ஹாய், வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து நான் விஜயலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு நம்ம ஒரு நிமிஷம் பார்த்துடலாம். இது வெள்ளை அரிசி சாப்பாடு. எப்போவும் நம்ம பொன்னி அரிசி பொங்குவோம் இல்லையா, அந்த சாப்பாடு. இது சாமை அரிசி இன்றைக்கி பொங்கியிருக்கிறேன். சாமை அரிசி சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது சிறுதானியத்திலேயே சாமை வந்து நல்லா குலைவாக தான் இருக்கும். குலைவாக வச்சு அப்படி சாப்பிடும்போது தான் ரொம்ப அருமையாக இருக்கும். சாமை அரிசி சிறுதானியங்களில் மிக உயர்ந்ததுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மெக்னீசியம் இருக்கிறதுனால இதயத்தை பாதுகாக்கும். அதோடு சேர்ந்து நமக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த நிவாரணம். சிறுதானியம் எல்லாமே சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்ல ஒரு இதை கொடுக்கும். இந்த சாமை அரிசி சாப்பாடு தான் இன்றைக்கி மெயினாக சாப்பிட போகிறேன். தேவைப்பட்டால் தான் ஒயிட் ரைஸ் எடுக்கணும். இது வந்து சாமை அரிசி சாப்பாடு. அப்புறம் இது கொத்தமல்லி துவையல் அரைச்சிருக்கிறேன். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரையில் ஒரு குழம்பு. பொன்னாங்கண்ணி கீரை பருப்பு போட்டு ஒரு குழம்பு. இந்த மாதிரி சிறுதானியங்கள் எடுக்கும் போது அது கொஞ்சம் இந்த கீரை ஐட்டங்களும் சேர்ந்து சாப்பிடும்போது டைஜஷனுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம வைக்கிற கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி எடுக்கிறத விட கீரையில் நீங்கள் ஏதாவது வச்சு சிறுதானியம் சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரையில் ஒரு குழம்பு மாதிரி வச்சுருக்கிறேன். இது சேர்த்து சாப்பிட போகிறேன். அப்புறம் கருவேப்பிலை குழம்பும் வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயமும் 2-3 பாவக்காய் இருந்தது, அதையும் சேர்த்து போட்டேன். இது வந்து சாதாரணமாக நம்ம புளிக்குழம்புக்கு அரைக்கிறது தான். மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய், அதோட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் புழுங்கலரிசி சேர்த்து நல்லா வதக்கி அரைப்போம். அதில் சின்ன வெங்காயம் 4 பல், பூடு 4 பல், நல்லா 2 கொத்து கருவேப்பிலை. இன்றைக்கி நிறைய கருவேப்பிலை இருந்தது, நான் அரைச்சிட்டேன். ஏன்னா மேலே சும்மா இந்த அப்புறம் தாளித்து போட்டோம்னா அதை எடுத்து எடுத்து நம்ம வீணாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அரைச்சி அதில் சின்ன வெங்காயம் தாளித்து இந்த குழம்பு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சிறுதானியங்களுக்கு எடுக்கும் போது கீரை, இந்த மாதிரி புளிக்குழம்பு, வத்த குழம்பு, சுண்டக்கடலை போட்ட குழம்பு, அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks to all. Subscribe பண்ணுங்கள் ப்ளீஸ். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஏதாவது கமெண்ட்ஸ் போடுங்க. நன்றி, வணக்கம். Thank you.